பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் 25,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். 17 வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது 150 சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது 3 மாதங்கள் ஆகியிருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் 30, 2025 க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ₹1 செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும். லவ் மேரேஜ் தமிழ் திரைப்படம் கதையோடு கூடிய விமர்சனம். ஒரு பாரம்பரிய தமிழ் கிராமத்தில் தொடங்குகிறது இந்த கதை. இங்கே காதல் என்பது இன்னும் ஒரு குற்றம் போலவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இதே கிராமத்தில் ஒரு வித்தியாசமான காதல் முளைக்கிறது. அது தான் லவ் மேரேஜ் திரைப்படத்தின் மையக்கரு. அருண் ஒரு மென்பொருள் பொறியாளர். அவனது வாழ்க்கை நிச்சயிக்கப்பட்ட பாதையில்தான் போய்க்கொண்டிருந்தது. வேலை, வீடு, குடும்பம். ஆனால் ஒரு நாள் அவன் வாழ்க்கையில் புயலைப் போல நுழைகிறாள் மாயா. ஒரு சுயாதீனமான பெண், சமூக சிதைவுகளுக்கு எதிராக உறுதியாக குரல் கொடுக்கிறவர். மாயாவும் அருணும் பல சந்தர்ப்பங்களில் சந்தித்து, இடைவிடாத வாக்குவாதங்கள், நகைச்சுவை, தவறான புரிதல்கள் என வெவ்வேறு நிலையிலிருந்து காதலுக்கு செல்வதை இயல்பாக காட்சிப்படுத்துகிறார் இயக்குனர். ஆனால் காதல் வளர்ந்ததும் அவர்கள் திருமணம் செய்ய முடிவெடுப்பதும் தான் கிளைமாக்ஸ் அல்ல, உண்மையான சிக்கல்கள் அப்போதே ஆரம்பிக்கின்றன. இருவரின் குடும்பங்களும் கலாச்சார வேறுபாடுகளும் திருமணத்திற்கு எதிராக குரல் கொடுக்கின்றன. கதாபாத்திரங்கள்: அருண் ஹீரோ, அடக்கமாகவும் நியாயபூர்வமாகவும் செயல்படுகிறவன். மாயா ஹீரோயின், தன்னம்பிக்கையுடன் நிறைந்த பெண். அருணின் தந்தை, மரபுக்கேற்ப வாழ நினைப்பவர். மாயாவின் அம்மா, புதுமையை ஏற்க தயங்கும் பெற்றோர் பிரதிநிதி. திரைக்கருத்தும் பீலிங்கும். இது ஒரு சாதாரண காதல் கதை போல தோன்றலாம். ஆனால் லவ் மேரேஜ் உண்மையில் பேசும் விஷயம் இன்றைய இளைஞர்கள் காதலை எப்படி பார்க்கிறார்கள், பெற்றோர்கள் அதை எவ்வாறு எதிர்கொள்கிறார்கள், சமுதாயம் என்ன தீர்ப்பு வழங்குகிறது என்பதையே தழுவிக்கொள்கிறது. இயக்குனர் ராஜா ரமேஷ் மிகவும் உணர்ச்சிமிகு நடையில் நம்மை அந்த குடும்பங்களுக்குள்ளே அழைத்துச் செல்கிறார்.
எதிலும் பதற்றமோ மேன்மை பேசும் உக்திகளோ இல்லாமல் இயல்பான கதையோட்டத்தில் உணர்வுகளை கொண்டு செல்கிறார். இசை மற்றும் தொழில்நுட்பம். இளையராஜா பாணியில் வந்த பாடல்கள் காதல் உணர்வுகளை நம்முள் விரிகொள்ள வைக்கின்றன. முக்கியமாக நீ நானா நாம் ஒன்றா என்ற பாடல் காதலின் குழப்பத்தையும் விசுவாசத்தையும் ஒன்றாக பேசுகிறது. ஒளிப்பதிவு பளிச்சென்று இல்லாமல் அற்புதமான பிரேம்களில் வாழ்க்கையின் அழகை காட்டுகிறது. கிராம வாழ்க்கையின் நிஜத்தையும் நகரத்தின் வேகத்தையும் நல்ல ஒப்புமையோடு காட்டுகிறது. திரை விமர்சன முடிவு. லவ் மேரேஜ் என்பது ஒரு வெறும் காதல் கதையாக இல்லாமல் காதலின் பின்னுள்ள வாழ்க்கையை, தனிப்பட்ட முடிவுகள் மற்றும் குடும்பத் தேவை ஆகியவற்றுக்கிடையேயான போராட்டத்தை உணர்ச்சிபூர்வமாக சொல்லும் ஒரு நவீனக் கதை. பார்க்க வேண்டிய காரணங்கள். உண்மையான நிஜமான கதைக்களம். அருமையான நடிப்பு. நன்றாக அமைந்த திரைக்கதை. சிந்திக்க வைக்கும் முடிவு. பலவீனங்கள். சில இடங்களில் கதை மெதுவாக நகரும். பெரும்பாலான இடங்களில் காமெடி குறைவாகவே உணரப்படும். மதிப்பீடு 5க்கு 4 மதிப்பெண் பெற்றுள்ளது. காதலை திருமணமாக மாற்றும் பயணத்தை உணர்ச்சி வழியாக அனுபவிக்க விரும்புபவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு சிறந்த தேர்வு. நீங்கள் திருமணத்திற்கு முன் இருக்கிறீர்களா? பிறகு இந்த படம் உங்களுக்கு கேள்விகளை எழுப்பும். நீங்கள் திருமணமானவரா? அப்போ இது உங்களை ஒருமுறை சிந்திக்க வைக்கும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.